இது நடந்து முடிஞ்சு நான் பஸ்ஸில் வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சிருச்சு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்ட்டோன்னா உடனே அங்கே ஆஃபீஸில் சொல்லி உடனே நான் வந்து வந்து கிளம்பிட்டேன். கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கும்போது பெல்ஸ்டார்லேருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு. பெல்ஸ்டார்லேருந்து யார் ஃபோன் பண்ணாங்கன்னா, அந்த அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்கல்ல குளிப்பிறக்காரங்க, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அண்ணே இந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு நாலு மணி வரைக்கும் உனக்கு டைம், ஏய் பணம் கொடுக்கலன்னா வீட்டை இழுத்து மூடிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கண்ணே அப்படின்னு அவங்க எனக்கு சொல்ல, அவங்கள்ட்ட ஃபோனை கொடு அப்படின்னு ஃபோனை கொடுத்தாங்க. என்ன அப்படின்னு, பணம் கட்டணும், உங்களால தான்டா இங்கே ஒரு உயிர் செத்து போச்சு, உங்களை சும்மா விட மாட்டேன்டா, நான் வர்றேன்டா ஊரில் வந்து உங்களை வச்சுக்கிறேன்டான்னு சொல்லிவிட்டு தான் நான் வந்தேன்.
ம்.
சொன்னேன், நான் சொல்லிட்டு வந்தேன். வந்து பார்த்தேன். அப்புறமா எல்லாம் போலீஸ்லாம் வந்தாங்க, பாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் நைட்டு வர ஒன்று ஒரு மணி ஆயிடுச்சு. நான் நேராக ஸ்டேஷன் போய் என் கைப்பட பெட்டிஷன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தேன்.
ம்.
மறுநாள் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அங்கே போனேன். இதான் நடந்தது.
இல்ல, இப்ப உங்களுக்கு என்ன மாதிரியான நீதி கிடைக்கணும்னு விரும்புறீங்க?
எனக்கு என்ன, இந்த வயசுல நான் வந்து மனைவி இழந்துட்டு தவிக்கிறேன். இந்த இழப்பு வந்து என் மனைவி உடம்பு சரியில்லாம இருந்தோ, ஒரு நார்மலா இப்படி இருந்து ஏதோ ஒன்று ஆயிருந்து, இல்லை குடும்ப பிரச்சனைகளை போயிருந்தா கூட நான் இவ்வளவு கவலைப்பட போறதில்லை. சம்மந்தமே இல்லாம என்னுடைய பத்திரத்தையும் நான் அடமானம் வச்சு அவங்க கிட்ட என் மனைவியும் பேச்சு வாங்கி அதுல மன உளைச்சலாகி என் மனைவி வந்து உயிரை விட்டுருக்காங்க. என் மனைவி அவ்வளோ போல்டான ஆளு, அவங்களே வந்து உயிர் விடக்கூடிய அளவுக்கு அவங்க மனநிலையை சதிச்சுட்டு இருக்காங்கன்னா, அந்த மாதிரி பொன்னமராவதி சரௌண்டிங்ல எந்த இதுவும் இருக்கக்கூடாது. எனக்கு இது வந்து வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. இன்னும் வெளிப்படையா தெரியாம எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவ்வளவு டார்ச்சர் பண்ணாங்க. இது மட்டும் கிடையாது, ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்னு ஒரு மன்றம் இருக்கு. அவங்க பண்றது கட்ட பஞ்சாயத்து. அவங்க பண்றது கட்ட பஞ்சாயத்து. நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் நின்று இருக்கானுங்க. அந்த ஆசீர்வாதம் மன்றங்கிறோம் ஒன்பது மணி வரைக்கும் நின்று இருக்கானுங்க, பிரச்சனை பண்ணியிருக்கானுங்க. இந்த மாதிரி நடக்காம இனிமேல் இதெல்லாம் இருக்கக்கூடாது. பொன்னமராவதியை பொறுத்த வரைக்கும் அந்த இருக்கிற மன்றங்கள்லாம் க்ளோஸ் பண்ணணும், இழுத்து மூடணும்.
சரி, கண்டிப்பா.
யாரு இந்த இது சம்பந்தப்பட்ட ஆளுகளோ அவங்க எல்லாரையும் நல்ல ஒரு தண்டனையை அவங்களுக்கு கொடுக்கணும். இந்த தண்டனை வந்து அடுத்து வரக்கூடிய இந்த மாதிரி ஃபைனான்ஸ் நடத்தக்கூடிய ஆளா, வட்டிக்கு கொடுக்குற ஆளுகளை யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பாடமா இருக்கணும்.
ஆமா இப்ப நம்மளுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கு அரசு. இப்ப நம்ம அம்மா வந்து ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க, ஆஹ் வந்தக்கூடிய நிறுவனத்தை நடத்தினவங்க மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க. வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவங்க மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க ஒரு கண்ணை சிமிட்டி முறைச்சா கூட அது வன்கொடுமை தடுப்பு சட்டம் தான். அப்ப உயிரிழப்பு காரணமும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் தான்
ஒரு ஒரு உயிரை வந்து மாய்க்கிற அளவுக்கு அவங்க மன உளைச்சல் ஆயிருக்குன்னா அப்ப அந்த எந்த அளவுக்கு அவங்க வார்த்தைகள் விட்டுருப்பாங்கிறது.
உண்மை. அதனால அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை ரீதியா என்னென்ன வந்து அரசு அறிவித்த அனைத்துமே சகோதரர் படிப்புக்கும் உங்களுக்கும் அது வந்து
இதுல என்னுடைய கோரிக்கை அப்படின்னு பார்க்கும்போது, என்னுடைய பையன் படிப்பு, அவனுடைய படிப்பு சம ஒன்பதாவது படிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
எத்தனாவது படிக்கிறாப்ல?
அவனுடைய படிப்பு செலவுக, நான் இனிமே வெளியில போய் வேலை பார்க்க முடியாது. சின்ன பிள்ளைய விட்டுட்டு நான் தனியா போய் வேலை பார்க்க முடியாது. அது எனக்கும் நிம்மதி இல்லாம இருக்கும், அவனுக்கும் கஷ்டமா இருக்கும். இப்போ நான் கூட இருக்கனால அவன் ஒரு தைரியத்துல இருக்கிறான். இல்லை அப்படின்னா குழஞ்சிருவான். அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கும்போது அவனுடைய படிப்பு செலவு, நான் இனிமேல் இந்த ஊர்ல தான் நான் இருந்து ஆகணும், இவன் கூட தான் நான் இருந்தாகணும், இவனுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இவனுக்குள்ள வேலைகளை நான் செஞ்சு ஆகணும். என்னுடைய தனிப்பட்ட வி- விருப்பு வெறுப்புகளை நான் இனிமேல் ஒதுக்கி வைத்து தான் வைக்கணும். அப்படி இருக்கக்கூடிய சூழல் இனிமேல் இவனுக்காண்டி நான் வாழக்கூடிய சூழல்ல என்னுடைய பொழப்புக்கு, என்னுடைய வருமானத்துக்கு நாங்க குடும்பம் இனிமே கடைசி வரைக்கும் நாங்க வாழ்றதுக்கு வரணும்.
அரசு ஓய்வூதியம் அளிக்கணும் உங்களுக்கு. குடும்பம் நடத்துறதுக்கு ஓய்வூதியம் வழங்கணும்.
அதே மாதிரி என் பிள்ளைக்கு வந்து படிப்பு செலவுக, அவனுக்கு ஒரு வே வேலை வாய்ப்பு,
அது ஒரு படிப்பை முழுத்தொகை ஏத்துக்கணும். ஒரு விவசாய நிலம் வழங்கணும். என்னென்ன அரசு அறிவித்துள்ள அனைத்து திட்டங்களும் உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு உறுதியா சக ஜனநாயக சக்தி எல்லாம் உங்களுக்கு உறுதுணையா இருக்கிறாங்க, பக்கபலமா இருக்காங்க.
அதுக்கு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை கொடுங்க.
இல்ல கண்டிப்பா உங்களுக்கு ஒத்துழைப்பு எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுக்கு தானே வந்திருக்கோம்.
மாவட்ட ஆட்சியருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாவட்ட ஆட்சியருக்கு
ஏன்னா உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இந்த வன்கொடுமைகளுக்கெல்லாம் அதுக்கு தீர்ப்பு சொல்றது வந்து மாவட்ட ஆட்சியர் தான். அவங்க தான் வந்து மாவட்டத்தினுடைய விழிப்பு கண்காணிப்பு குழு தலைவர்.
கண்டி கண்டிப்பா
அவங்க தான் வந்து இந்த மாதிரி வன்கொடுமை நிகழ்ந்த இடத்துக்கெல்லாம் அவங்க வந்து ஆய்வு பண்ணி எவ்வளவு சேதாரம் ஆயிருக்கு, இவங்க இறந்ததுனால இந்த குடும்பத்துக்கு என்னென்ன பாதிப்பு, இந்த பையனுடைய கல்வி தொகையை அரசு ஏத்துக்கிறதுங்கிறது, இதெல்லாம் ஆஹ் ஆணை பிறப்பிக்கிறது மாவட்ட மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தான். சிறப்பாக செயல்பட்டு இருக்காங்க. இப்போ புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய அருணா அவங்கிறவங்க சிறப்பாக செயல்படுறாங்க. அதனால வந்து இப்ப அவங்க வரணும்னு விருப்பப்படுறீங்க தானே?
கண்டிப்பா அவங்க வரணும்.
அவங்க வரணும்.
அவங்க வந்து எங்க கோரிக்கையை கேட்கணும். நாங்க அவங்கள்ட்ட அந்த கோரிக்கையை வைக்கணும். என்கிட்ட நிறைய கோரிக்கைகள் இருக்கு. அது அவங்க வந்தாங்கன்னா நேரடியா நான் சொல்றதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கும். அது மாதிரி என்னுடைய பிள்ளை படிப்பா இருக்கட்டும், என்னுடைய வாழ்வாதாரமா இருக்கட்டும், இல்லை எனக்கு இனிமேல் ஒரு பிழைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டணும். இந்த அரசு தான் காட்டணும். வேற வேற நாங்க யாருக்கிட்டையும் போய் நிற்க முடியாது. நின்னாலும் யாரும் செஞ்சு கொடுக்குற மாதிரி இல்லை. அன்னைக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் கேட்ட இடத்துலலாம் பணம் கொடுத்துருப்பாங்க. யாரும் கொடுக்குற மாதிரி இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க எல்லாரும் சேர்ந்து.
கண்டிப்பா. இப்ப தோழரு அவரு ஐயா இவருடைய க இவருடைய கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிஎன்எஸ்ன்னு சட்டம் இப்ப புதுசா வந்திருக்குல்ல, இந்திய தண்டனை சட்டத்தை மாதிரி பிஎன்எஸ்ன்னு ஒரு சட்டம் வந்திருக்கு.
ம். கண்டிப்பா கிடைக்கும்.
அதான் அதுதான் கேக்குறேன்.
கண்டிப்பா அவங்களுக்கு அவங்களுக்கு தண்டனை கண்டிப்பா கிடைக்கணும். அதே நேரத்துல இனிமேல் யாரும் பாதிக்க விடாத அளவுக்கு இருக்கிற நிறுவனங்களை வந்து இந்த மாதிரி, அதாவது இப்போ கவர்மெண்ட் அப்ரூவ்டு உள்ள பேங்க்ல லோன் வாங்குறோம் பண்றோம் அப்படிங்கிறது அது வேற. இந்த மாதிரி பிரைவேட்ல பண்ணக்கூடியது கட்ட பஞ்சாயத்து நடக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணணும், முறைப்படுத்தணும் முறைப்படுத்தணும்.
முறைப்படுத்தணும்.
ரெண்டாவது என்ன அப்படின்னா, எங்களை மாதிரி பாதிக்கிறவங்க இனிமேல் பாதிக்காத அளவுக்கு இந்த அரசு வந்து அதுக்குள்ள ஒரு நடவடிக்கையை செய்யணும். என் மனைவி பாதிப்புக்கு உள்ளான இந்த நான் குறிப்பிட்ட நபர்கள் கட்டாயம் அவங்களுக்கு வந்து நீதிக்கு முன்னாடி தண்டனை கிடைச்சே ஆகணும்.
இப்ப அண்ணன் வந்து இயக்குனர் அண்ணன் ப ரஞ்சித் அவர்களுடைய வழிகாட்டுதல் படி தான் தோழர்கள் வந்திருக்காங்க. உங்களுக்கு என்ன உதவிகள் தேவைப்பட்டாலும் சட்ட ரீதியா உதவிகளா இருக்கட்டும், இல்ல பொருளாதார ரீதியா உதவிகளா இருக்கட்டும், இல்ல படிப்பு விஷயமா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அவரை தொடர்பு கொள்ளுங்க. அவர் சகோதரர் வாங்கி. ஏன்னா அவர் அண்ணனை பொறுத்தவரையிலையும் இதை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன், படிப்புக்கு நிறைய உதவி செய்யறாரு. கலை ரீதியா கலை அரசியல் ரீதியா ஆஹ் அவர் நிறைய உதவி செய்யறாரு.
இல்லை, நான் நான் சென்னையில இருக்கிறதுனால அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஆஹ் நிச்சயமா அவங்க தலைமைக்கு இந்த விஷயத்த, உங்களுடைய வேதனையை இந்த இதை எடுத்து சொல்லுவாங்க.
நான்
நீங்க அவரும் அவசியம் அண்ணனை சந்திக்கிறதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க,
ஆ கண்டிப்பா.
கண்டிப்பா
ஏற்பாடு பண்ணுங்க. சட்ட ரீதியா உங்களுக்கு ஏதாவது பொருளாதார ரீதியா ஏதாவது உதவி வேணும்னாலும் உங்கள்ட்ட நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.
கண்டிப்பா
உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமா இருப்பாங்க. நாங்க இதை வந்து அரசு இது பண்ணல, ஒரு எப்படி சொல்றதுன்னா விளம்பரத்துக்காக நாங்க சொல்லல, உண்மையை சொல்றோம்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
எப்பொழுதும் நீங்க உங்களுக்கு நாங்க பக்கபலமா இருப்போம்.
எஃப்ஐஆர் விளம்பரம் இல்லைங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம்.
எப்பொழுதும் உங்களுக்கு பக்கபலமா இருப்போம். உங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்தாலும் நீங்க தெரியப்படுத்தலாம்.
கண்டிப்பா.
நாங்க ஒரு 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 அரை மணி நேரத்துல வந்துருவோம், பக்கத்துல தான் இருக்கிறோம், நாங்க
காவல்துறை கிட்ட அதுதான் நாங்க பேசணும்.
சரி,
வந்துருவோம்.
உங்களுக்கு பின்னாடி அச்சுறுத்தல் இருக்கக்கூடாது, உங்களுக்கு நிதி வழங்கணும், நீதியும் பெற்றுக் கொடுக்கணும், தண்டனையும் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி தான் இன்னைக்கு காலைல பேசிட்டு வந்தோம்.
உங்களுடைய
கண்டிப்பா. ஏன்னா.
ஒரு தோழர்.